எல்லாம் வல்ல சிவபெருமானின் திருவடிகளை போற்றி வணங்குகின்றேன். KSV Tamil Channel அடியார் பெருமக்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நாம் இன்று ஆலய தரிசனத்தில் பார்க்கக்கூடிய கோவிலானது திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா செண்பகராமநல்லூர் இராமலிங்க சுவாமி திருக்கோவிலாகும். அடியார் பெருமக்களுக்கு ஒரு அன்பார்ந்த வேண்டுகோள். நம்மளுடைய சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்டில் சிவ சிவ என்று பதிவிடுங்கள். திருச்சிற்றம்பலம். பணிகளிலே சிறந்த பணி ஒன்று உண்டென்றால் அது இந்த உழவாரப் பணி தான். உழவாரப் பணியை சிறப்பாக செய்து கொடுத்தவர்கள் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் உழவார பணிக்குழு. இந்த குழுவில் 40க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு கோவிலில் உள்ள சுவர்களை ஒற்றையடித்தல், கோவிலில் உள்புரகாரம் வெளிப்புரகாரம் கழுவி விடுதல், கோவிலின் வெளிப்புரகாரத்தில் அமைந்துள்ள தென்னை மர கிளைகளை தேவையில்லாத கிளைகளை அகற்றுதல், கோயில் வெளிப்புரகாரத்தில் உள்ள குப்பைகளை அகற்றுதல், மதில் சுவர்களில் முளைத்திருந்த செடிகளை அகற்றுதல், மேற்தளத்தில் இடிந்திருந்த நிலையில் உள்ளதை சரி செய்தல், இன்னும் நிறைய பணிகள் செய்யப்பட்டன. இந்த அடியார்களின் பொற்பாதங்களை போற்றி பணிகின்றேன். திருச்சிற்றம்பலம். இக்கோவிலின் தல வரலாறு.
பாண்டிய மன்னர்களின் ஒருவரான செண்பக பாண்டியன் இந்த பகுதியை ஆட்சி செய்து வந்தார். அவருக்கு நெடுங்காலமாக குழந்தை பாக்கியம் இல்லை. ஒரு மகானை சந்திக்க நேரிட்டது. அந்த மகான் கூறினார், ராமேஸ்வரம் சென்று இறைவனை வழிபட்டால் உனக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டு என்று கூறிவிட்டு சென்று விட்டார். பின்னர் மன்னர் ஒரு நல்ல நாளை குறித்து வைத்துக்கொண்டு அன்று இரவே ராமேஸ்வரம் செல்ல ஏற்பாடு செய்தார். அவரும் சென்று கொண்டிருக்கும் பாதையில் காற்றாற்று வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. அவரும் 3 நாட்கள் தங்கியிருந்து பார்த்தார். ஆற்று வெள்ளம் வத்தவே இல்லை. மனம் நொந்து, இறைவா இப்படி ஒரு சூழ்நிலையில் அகப்பட்டு விட்டேனே என்று மன வருத்தத்துடன் இருக்கும்போது இறைவனே அங்கு வந்து காட்சி கொடுத்தார். என்னை தேடி நீ அங்கே வரவேண்டாம், நீ ஆட்சி செய்யும் பகுதியில் எனக்கு ஒரு ஆலயம் கட்டு, உனக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டு என்று கூறிவிட்டு சென்று விட்டார். அதன்படி இந்த பகுதியில் அவர் இந்த ஆலயத்தை கட்டினார். அதன் பிறகு செண்பகராம பாண்டியனுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்ததாகவும், இந்த கோவிலில் திருமணம் செய்து கொண்டாலோ அல்லது இறைவனை வழிபட்டாலோ குழந்தை பாக்கியம் உண்டு என்பது நிச்சயம் ஆழ்ந்த நம்பிக்கையுடன் கூறுகிறார்கள். இந்த ஆலயம் ஏறத்தாழ 1100 ஆண்டுகள் பழமையான ஆலயம். பஞ்ச ஆசன தலத்தில் ஒன்றாகும். இந்த ஆலயம் பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட ஒரு அற்புதமான ஆலயம். இக்கோவிலில் செளந்தரநாயகி அம்பாள் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். நடராஜருக்கு ஒரு தனி சன்னதி இருப்பது ஒரு தனி சிறப்பாகும். இக்கோவிலில் சுற்றுப்பிரகாரத்தில் சந்திர பகவான், சூரியர், தட்சிணாமூர்த்தி, கன்னிமூல கணபதி, காசி விஸ்வநாதர், வள்ளி தேவானை உடன் முருகன் சன்னதி, சனீஸ்வரர், சண்டிகேஸ்வரர், பைரவர் ஆகியோர் தனித்தனி சன்னதிகளில் காட்சி தருகிறார்கள். இக்கோவிலின் சிறப்பு வழிபாடுகள் பிரதோஷம், மாத சிவராத்திரி, மகா சிவராத்திரி, ஆருத்ரா தரிசனம், திருவாதிரை, சஷ்டி போன்றவை மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறார்கள். திருச்சிற்றம்பலம். மீண்டும் ஒரு நல்ல ஆலய தரிசனத்தில் உங்களை சந்திக்கின்றேன். கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டில் சிவசிவ என்று கண்டிப்பாக பதிவிடுங்கள். இந்த வீடியோவை பார்த்த அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் எல்லா சௌபாக்கியங்களும் இறைவன் தருவான் என்று உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். திருச்சிற்றம்பலம்.